Hi students, good morning. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்து நேற்று ஈவினிங் விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்சர் மாறி வர மாதிரி இருக்குது. ஓகேவா? அதை நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃபோட நான் இப்போ நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ கிளைம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒன் வீக் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்டரில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால ரொம்ப பார்த்து எல்லாருமே என்ன பண்ணுங்க, சேலஞ்ச் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ப்ரூஃப் நான் எடுத்து வந்து காட்டுறேன். ஓகேவா? அதை நான் சொல்கிறேன். நீங்கள் அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கிளைம் பண்ணிக்கோங்க. ஒரு சில கொஷினுக்கு நீங்கள் உங்களால் வேற ஏதாவது க சோர்ஸ் ரெடி பண்ண முடியுதான்னு பாருங்க. பார்த்துட்டு இருந்தால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அழகாக நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. இப்போ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு, ஓகேவா, இப்போ வரப்போகுது, நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதுக்கான டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிறோம். அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So thousand rupees all subject test page. இதில் சிறப்பு தமிழ் ஆட் பண்ணியிருக்கிறோம், previous year question paper add பண்ணியிருக்கிறோம், பொது Tamil old question old book வந்து பார்த்தீங்கன்னா six to twelfth, new book வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த்து, பொது அறிவு ஃபுல் சிலபஸ். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு நல்ல ஒரு பேக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் இப்போ நியூவாக தயாரித்து என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால இது ஒரு ஒரு பெஸ்ட் டெஸ்ட் பேஜாக இருக்கும். நீங்கள் நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தவாட்டி நீங்கள் படிச்சுட்டு மறுபடியும் என்ன கட் ஆஃப் வரும் அப்படி இப்படின்னு இருக்கிறதுக்கு நீங்கள் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேட்டர்னை மாற்றுங்க. இப்போவே வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க, டெஸ்ட் போடுங்க, நல்லா வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் கொஸ்டின் பேப்பர் அதாவது நீங்கள் டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் படிக்கிறதுக்கு பெஸ்ட் புக்ஸ், அதாவது ஒன்லைனர். ஓகேங்களா? ஸோ ஒரு வரி வினாவிடை வடிவில் புக் வந்து பார்த்தீங்கன்னா all subject books, Tamil old book, Tamil new book, G S. ஓகேவா? மொத்தம் நாலு புக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சப்ஜெக்ட் புக்ஸாக நாங்கள் கொடுத்துருக்கோம். படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரிவிஷன் பண்ணுறதுக்கு பக்காவாக இருக்கும். ஸ்கூல் புக் படிக்கிறத விட ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸ்கூல் புக்கு தான், ஆனால் நாங்கள் தயாரிச்ச விதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனராக தயாரிச்சிருக்கிறோம், பக்காவாக இருக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்குது. இந்த புக்கு நீங்கள் வேணும்னாலும் சாம்பிள் பேஜ் பார்க்கணுனாலும் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிடலாம், சாம்பிள் பேஜ் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணால் ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கு வந்துடும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் ஒன்றில் பத்தாண்டு காலத்தில் சரியான கல்வியறிவு தொடர்பான இலக்கு. பத்தாண்டு காலத்தில்னா என்னங்க, இது வந்து எந்த திட்டத்துல வருது? பத்தாண்டுனா பத்தாவது ஐந்தாண்டு திட்டம், அந்த மாதிரி நீங்க ஏதாவது சொல்லியிருந்தா தான் நம்மளால சொல்ல முடியும். இங்கிலீஷ் வெர்ஷனும் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க, டென்த் பிளான் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? டென்த் ஃபைவ் இயர்ஸ் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணல, கொடுக்கல. ஸோ கேள்வியே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து வெறும் பத்தாண்டுனா பத்தாண்டுக்கும் திட்டம் போடுறீங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பத்து டு ரெண்டாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு ரெண்டாயிரம், அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பத்தாண்டு திட்டமும் போடுறீங்க. ஓகேங்களா? இதுல நீங்க பத்தாண்டு கேட்குறீங்களா இல்ல பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை கேட்குறீங்களா? ஸோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதாக தான் கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டினே வந்து பாத்தீங்கன்னா ராங் தாங்க. இதையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிளைம் பண்ணி கேட்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார்? ஓகேங்களா? அது இந்திரன் இருக்கட்டுங்க, இந்திரன் இருக்கட்டும், அதை பத்தி ஒன்றும் கிடையாது. நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ரன் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சோர்ஸ் கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம இப்போ பார்க்கலாம். இங்க பாருங்க, சிக்ஸ்த்து சோசியல் சயின்ஸில் பேஜ் நம்பர் ஒன் டுவெல்ல இருக்குது, டேர்ம் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது பாருங்க, நான் அண்டர்லைன் ரெட்ல அண்டர்லைன் அண்டர்லைன் பண்ணிருக்குது பாருங்க, ருத்ரன் அழிப்பவர்னு போட்டிருக்குதுங்களா? நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எவிடன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதை வச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது இந்திரன் கரெக்டாகவே இருக்கட்டும், அதை பத்தி அது தப்புன்னு நம்ம சொல்ல வரல. ஓகேவா? ருத்ரன் ஆல்சோ ரைட்டு, ருத்ரன் போட்டவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாதம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கோங்க, நீங்க கிளைம் பண்ணுங்க. கண்டிப்பா இதுக்கு ஒரு மார்க் கண்டிப்பா வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பா தான் கொடுத்துருக்குது. ஹேமடைட் தாது, மேக்னைட் தாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு ஆக்சைடு, கருப்பு தாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான நம்ம ஒரு ப்ரூஃப் நம்ம கிட்ட இருக்குது, இது தப்பு தான் அப்படி. இதில் பாருங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, டுவெல்த் ஜியாகிரபி சிக்ஸ்த் லெசன்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வருது. மேக்னைட் அப்படிங்கிறது சிவப்பு நிறத்தில் உள்ளது, ஹேமடைட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் உள்ளது அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்க வந்து இரும்பு ஆக்சைடுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவும் வந்து அதை வந்து மேட்ச் பண்ணியும் கொடுத்துருக்காங்க சரின்னு. ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? இது நீங்க பக்காவா அந்த சோர்ஸ் நல்லா ஸ்கிரீன்ஷாட் பக்காவா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தப்பா தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் கிளைம் பண்ணால் நம்மளுக்கான மார்க் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் நிறுவியது வந்து பார்த்தீங்கன்னா சலிமுல்லா அப்படிங்கிறது, குவாஜா சலிமுல்லா அப்படிங்கிறது ரைட்டு. மூணாவது ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா ஆகா கான், அவரும் ரைட்டு தான். ரெண்டு பேருமே ரைட்டு தான். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கும் இதுக்கான ஆன்சர் தரணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆன்சர் எனக்கு தெரியும். ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் ஏதாவது ப்ரூஃப் இருந்தால் நீங்கள் ரெடி பண்ணிங்க, நானும் ரெடி பண்ணுறேன். நீங்கள் ஏதாவது இருந்தால் கூட எனக்கு வாட்ஸ்அப்பில் என்ன பண்ணிக்கோங்க, சென்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆகா கான் அப்படிங்கிறத ரைட்டு தான். ஓகேங்களா? ஸோ பிசி ரெண்டுக்குமே இதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது, ரெண்டுமே ரைட்டு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின். ஓகேங்களா? டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் மூலம் விவசாயிகள் வருமானத்தை இரட்டிப்பாக எடுக்க வேண்டிய நடைமுறை அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ மட்டும் ரைட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல என்னன்னா டியூ ரைட்டு, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஓகேங்களா? ஏஐ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயுமே வந்துருச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதையே ஈஸி பண்ணி எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்றது தான் ஏஐனுடைய வேலை. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது இந்த டி வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் ஏன் அவங்க கொடுக்கல அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? இதுக்கான கண்டிப்பா இது வந்து வரும். ஒன் கமா ஃபோர் பி தான் இதுக்கான ஆன்சரு. ஓகேங்களா? இதுக்கான சோர்ஸ் நம்ம ரெடி பண்றோம். நான் உங்ககிட்ட இப்போ சொல்றது என்னன்னா, உங்களுக்கு ஏதாவது கிடைச்சா கூட சொல்லுங்க, நாம போட்டு எல்லாத்தையுமே கிளைம் பண்ண வைக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா பி தான் ஆன்சர். ஒன்னு நாலு செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறதும் ரைட்டு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், இதுல பாருங்க, அகமது ஷாவின் ஆட்சியிலே கீழே குறிப்பிட்டவற்றில் எது தவறானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டி ஆன்சர் தான் தவறானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏ ஆன்சரும் தவறானது. தலைநகரை குல்ப குல்பர்காவிலிருந்து பிடாருக்கு மாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் மாத்தினாரு. ஓகேங்களா? ஸோ அதுவும் தப்பு தான். அப்ப இதுக்கு ஏ அண்ட் டி தான் ஆன்சர் கொடுக்கணும். இதுக்கு ப்ரூஃப் நான் காட்டுறேன்.
இப்போ இதுக்கு பாருங்க, லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்குதுங்க. லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குது, நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது பாருங்க, capital was shifted from Gulbarga to Bidar in fourteen twenty nine. புரியுதுங்களா? இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏவும் தப்பு தான். அப்போ ஏ அண்ட் பி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கொடுக்கணும். இதுக்கு கன்ஃபார்மாக கிளைம் பண்ணுங்க, கன்ஃபார்மாக வந்துடும், எந்த வித மாற்றமுமே இல்லை. நெக்ஸ்ட் ஒன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்த சங்க காலத்தை சேர்ந்தவராக கருதப்படுகிறார் அப்படிங்கிறது. ஓகே ஓகே சாரி, இது கரெக்ட் தான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இது வெரி வெரி கான்ட்ரவர்சி மேக்ஸில் இதுதான். பி என்பவர் ஏ விட இருபது பர்சன்டேஜ் அதிக வேலை செய்கிறார். ஏ ஏ வந்து ஒரு வேலையை ஏழரை மணி நேரத்தில் முடித்தார் எனில் பி என்னது? ஓகேங்களா? அதாவது இப்போ ஏங்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கன்னா பிங்கிறது எவ்வளவு? நூற்றி இருபது பர்சன்டேஜ்னு கொடுக்குறாங்க. அப்போ ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை மணி நேரத்தில் முடிக்கிறார். அதாவது நூறு நூறு என்னது நூறு பர்சன்டேஜ் உள்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை மணி நேரத்தில் முடிக்கிறாருன்னா இப்போ நூற்றி இருபது பர்சன்டேஜ் இருக்கிறவர் எவ்வளோ நேரத்தில் முடிப்பார் அப்படிங்கிறது நம்மளுக்கு கேள்வி கேட்குறாங்க. நூறு ஏழரை மணி நேரத்தில் முடியுதுன்னா நூற்றி இருபது என்ன அது இதோட கம்மி நாளில் முடிஞ்சிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் அதிகம் போது நாட்கள் குறையுது. ஓகேங்களா? அப்போ எதிர்மாறல் எதிர்மாறல் அப்படிங்கும்போது அப்படியே நேராகவே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. நூறு இன்ட்டு ஏழரை மல்டிப்ளை பண்ணா என்னது? ஏழு ரெண்டு பதினாலு ஒன்று பதினஞ்சு, பதினஞ்சு பை ரெண்டு. ஓகேங்களா? டிவைட் பை நூற்றி இருபது. ஓகேவா? டிவைட் பை நூற்றி இருபது, அவ்வளோதாங்க. இதை நீங்கள் டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேவா? என்ன அது ஒன் டைமு ஒன் டைமு அஞ்சு டைமு, இது ஆறு டைமு. ஓகேங்களா? இப்போ அஞ்சு பதினஞ்சு பார்த்தீங்கன்னா பாஞ்சு அஞ்சு எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? பாஞ்சு அஞ்சு என்னது? எழுபத்தஞ்சு. கீழே வந்து ஆறு இன்ட்டு ரெண்டு வருது. ஓகேங்களா? எழுபத்தஞ்சு இன்ட்டு ஆறு இன்ட்டு ரெண்டு வருது. ஓகேங்களா? இதை அடிச்சு கொடுத்தோமா நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? ஆறு இன்ட்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஓகேங்களா? இதை இப்போ நம்ம அடிச்சோமா நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? அடிச்சோமா என்னது? ஆறு டைம் ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, மீதி மூணு வரும். கீழே இருக்கிற பன்னெண்டு அப்படியே அடிச்சிருங்க. ஒரு மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு. அப்போ ஆறு ஒன் பை ஃபோர், ஆறே காலுங்கிறது தாங்க ஆன்சரு. இங்கே ஆறே கால் இல்லை, ஆறே கால் இல்லை, ஆறும் ஆறரையும் தான் இருக்குது. இவங்க எதை வச்சு ஆறு கொடுத்தாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? ஸோ ஆறே கால் அப்படிங்கிறது தான் ஆன்சர். இதுக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக கிளைம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் நம்ம ரெடி பண்ணலாம். ஆனால் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கண்டிப்பாக கிளைம் உண்டு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது பாருங்க, நிழல் போல தொடர்ந்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வடிவ உவமை அப்படிங்கிறது தாங்க கரெக்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா புக்லேயே இருக்கு. ஓகேவா? ஸோ வடிவ உவமை அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சரு. உருவங்கிறது தப்புங்க. உருவங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கலரை பத்தி பேசியிருந்தா தான் உரு வரும். இங்க கலரை பத்தியே எதுவுமே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வடிவம் தான். ஓகேவா? நிழல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வடிவம் தான் வந்து வருமே ஒழிய அது வந்து பார்த்தீங்கன்னா உருவில் வராது. அவங்க கொடுத்த ஆப்ஷனு தப்பு. ஓகேவா? வடிவம் தான் இதுக்கு வரும். இங்க பாருங்க, டுவெல்த்து தமிழ் புக்கில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறேன் பாருங்க. சுருக்கிய குடை போல தோன்றும் அசோகம் வரும். குடை போல, ஓகேங்களா? குடை போல தோன்றும். ஓகேங்களா? குடை எப்படி இருக்குதோ அதே மாதிரியே தோன்றும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நிழல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய உருவம் எப்படி இருக்குதோ அது போல நிழல் வரும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் தான் ஒரே மாதிரியே வரும். இதை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆன்சர் கிடைக்கும். கண்டிப்பா இது வந்து பார்த்தீங்கன்னா வடிவ உவமை தான். ஓகேவா? உரு வந்து கிடையவே கிடையாது. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிளைம் பண்ணலாம்.
இது பாருங்க, இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளைம் பண்ணலாம். கீர்த்தனை டேஸ் வகைகள் ஒன்று சிற்றிலக்கியம்னு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து வந்து டுவெல்த்து சிறப்பு தமிழ்ல கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் அந்த வார்த்தை மட்டும் கீர்த்தனை வந்து சிற்றிலக்கியங்கள் ஒன்றுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனா தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தா அதுல வந்து இந்த கீர்த்தனை வரலிங்க. அதனால நாம என்ன பண்ணலாம்னா அந்த தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களை வந்து வச்சு சிற்றிலக்கியங்கள் லிஸ்ட்டை வச்சு இதுல வந்து கீர்த்தனை இடம் பெறல அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், கிளைம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதனால அந்த லிஸ்ட்டையும் நான் காட்டுறேன் பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பக்தி இலக்கியம், கீர்த்தனைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியத்துல தான் வருது. ஸோ பக்தி இலக்கியம் இலக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுத்தே ஆகணும். இப்போ அந்த லிஸ்டிங் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் லிஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தனை வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், கிளைம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தொண்ணூத்தாறு வகையில் அந்த கீர்த்தனை வரல. ஓகேங்களா? டுவெல்த்து அட்வான்ஸ்டு தமிழில் அந்த லைன் வேணா கொடுத்துருக்கலாம், ஆனால் அந்த லிஸ்ட்டில் அது இல்லை. புரியுதுங்களா? ஸோ அது வந்து கான்ட்ரவர்சியல் கொஸ்டின். பக்தி இலக்கியம் போட்டவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணலாம். ஓகேவா? கண்டிப்பாக வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தென்பாங்கு. ஓகேவா? தெம்மாங்கு பிரித்தெழுதுங்க வந்து தேன் ப்ளஸ் பாங்கு ரைட்டு. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் பி இது இருக்குது, ஏ இருக்குது பார்த்தீங்களா, தென் ப்ளஸ் பாங்கு அப்படிங்கிறது ரைட்டு. இது வந்து நைன்த்து தமிழ் சிலகதி சிலப்பதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதை பாருங்க, எல்லோவில் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அந்த எல்லோவில் இருக்குது பாருங்க, தெம்மாங்கு ப்ராக்கெட்டில் தென் பாங்குன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுவும் ரைட் தான். இதையும் நீங்கள் என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணலாம். கண்டிப்பாக மார்க் வந்துடும். நெக்ஸ்ட் இதுவும் பாருங்க, விக்கிபீடியா வந்து தமிழ் த சிறுகதையில் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சார்ந்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது இரண்டாம் தலைமுறை அப்படிங்கிறது கரெக்ட் தான். ஓகேங்களா? இரண்டாம் தலைமுறை போட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை கிளைம் பண்ணலாம். அதுக்கான ப்ரூஃப் பாருங்க. இது பாருங்க, விக்கிபீடியா போய் பாருங்க, தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம் என்பது இரண்டாம் தலைமுறை காலம் தான். ஓகேங்களா? இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க, முதல் தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, இரண்டாம் தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க மணிக்கொடி காலம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சி கிளைம் பண்ணக்கூடியது, கண்டிப்பாக கிளைம் ஆகக்கூடிய கொஸ்டின் தான் இது. ஓகேங்களா? அதனால இதையும் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாழின் வகைகள் நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இது கன்ஃபார்மாக தப்புங்க. ஓகேங்களா? நாலின் யாழின் வகைகள் நான்கு வகைப்படும்னு சொல்லிட்டு கண்டிப்பா புக்ல கொடுக்கவே கிடையாது. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு தான். ஏழு போட்டவங்க எல்லாமே இதை கிளைம் பண்ணுங்க. நான் ப்ரூஃப் இப்போ காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இதை வச்சு தான் அவங்க நாலுன்னு கொடுத்துருக்காங்க. யாழின் வகைகள்னு போட்டு அந்த நரம்புகளை அடிப்படையாக கொண்டு இந்த நாலு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டிருக்கிறாங்களே ஒழிய பிராக்கெட்ல நாலு வகைப்படுமோ அந்த மாதிரி நம்பர்லாம் எதுவுமே கொடுக்க கிடையாது. இதை வச்சு அவங்க நாலுன்னு கொடுத்துட்டாங்க. ஆனா விக்கிபீடியாவில் பார்க்கும்போது இங்க பாருங்க, இங்க பாருங்க, விக்கிபீடியாவில் பார்க்கும்போது யாழ் வகைகள் வந்து பாருங்க, வில்யாழ், பேரியாழ், மகரயாழ், சகோடியாழ், ஆஹ் கீசகையாழ், செங்கோட்டியாழ், சீரியாழ் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஏழு வகை வருது பாருங்க. இதுதான் உண்மை, ஏழு வகை இதுல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிளைம் பண்ணலாம். இதையே வச்சு நீங்க என்ன பண்ணீங்க, கிளைம் பண்ணீங்க. புக்ல நாலு நாலுக்கு எக்ஸ்பிளைன் தான் கொடுத்துருக்காங்க ஒழிய நாலு வகைப்படும்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல கிடையாது. புரியுதுங்களா? அதை வச்சு அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம கண்ணு முன்னாடி இது இருக்குது. நான் அப்பயே சொன்னேன் ஏழு தான் வரும்னு சொல்லியிருந்தேன். புரியுதுங்களா? ஸோ அதனால இதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இவ்வளோ இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சியான கொஸ்டின் தான். இது எல்லாமே நான் இப்போ proof காட்டியிருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நல்லா ஸ்க்ரீன்ஷாட் நல்லா நீட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு எல்லாமே கிளைம் பண்ணலாம். புரியுதுங்களா? ஸோ அவங்க கொடுத்த ஆன்சரும் இருக்கலாம், ஆனால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா proof எடுத்தாச்சு. புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம கிளைம் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு மார்க் வந்தால் கூட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால இதை விடவே கூடாது. அதனால நீங்களும் வந்து நான் proof காட்டிட்டேன், ஸ்டாண்டர்டு எல்லாமே சொல்லிட்டேன். அதே மாதிரி விக்கிபீடியாவில் வந்ததையும் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இதை நீங்கள் பக்காவாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ரெடி பண்ணிட்டு நீங்கள் கிளைம் ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலாம். வேற ஏதாவது நான் காட்டினதோட நல்லா ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருந்தாலும் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எல்லாரையும் கிளைம் பண்ண வைக்கலாம். கண்டிப்பாக நம்மளுடைய நியாயமான கிரேஸ் மார்க்கை நம்ம என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.